ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான multi பர்பஸ் paste தாங்க.
எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம்.
இந்த விழுதை நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா பீஸா பேஸு, வறுவல் எதுக்காக இருந்தாலும் நம்ம இதை சேர்த்துக்கலாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு மிளகா எடுத்திருக்கேன். நல்லா ரெட்டிஷாக எடுத்துக்கோங்க. பூண்டு, தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம தனி மிளகாய்த்தூள் தனியாக சேர்ப்போம். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் வந்து நல்லா paste பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிளகாவை சேர்த்துக்கலாங்க. அப்புறம் தான் நம்ம வதக்க போகிறோம். மிளகா சேர்த்துட்டு கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா மிளகா வந்து கொஞ்சம் நமக்கு அரைப்படாது இல்லையா, அதனால் கொஞ்சமாக நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். சால்ட்டு சேர்த்து இப்போது மிக்சியில் இதை அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் தக்காளி, பூண்டு இதெல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிளகா ஓரளவு அரைப்பட்டோன்னே நம்ம தக்காளி பூண்டு சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி, அப்புறம் பூண்டு. பார்த்திங்கன்னா இந்த paste ஐ எந்த அளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் paste ஆக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், விழுதாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை கடாயில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வெளியில் ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வேணும் போது நம்ம எடுத்துக்கலாம். வினிகர் எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. அந்த தண்ணி அதிகம் சேர்த்துடக்கூடாது. மிக்சி அளவில் தண்ணியை தான் நான் ஊற்றுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பில் எடுத்து ஏற்றி பதமாக இது பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா கொதிச்சு வரணும். நம்ம இந்த கொஞ்சமாக மிக்சி அளவில் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா எவாப்ரேட் ஆகணும். அது வரைக்கும் இந்த கிளறி கொடுத்துட்ருப்போம். இப்போ எந்த எண்ணெயும் ஊற்ற வேண்டாம். இப்போ இது நல்லா வந்து வரட்டும். எந்த வறுவலாக இருக்கட்டும், இதை நம்ம வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் பாஸ்தா, பீஸா அந்த மாதிரி செய்யும்போது அந்த பேஸ்க்கு வந்து இதை தடவிக்கோங்க அந்த பேஸில். இப்போ பாருங்கள், இப்போ இது கொதிக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது இன்னும் நல்லா கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம்.
விட விட கிளறி கொடுங்க. அது பாருங்கள், மேலே அந்த தண்ணி மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே வந்து நமக்கு இருக்கணும். பாருங்கள், நம்ம இப்போ போ முதல் போட்டதுக்கும் இப்போ பாருங்கள் கொஞ்சம் இறுகி வந்திருக்கு. உங்களுக்கே தெரியும், அந்த தண்ணி இல்லாத ஸ்டேஜ் வரும்போது தான் நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இதுக்கு மேலே அப்படியே முழுகிற அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. அது முழுகிற அளவு எண்ணெய் விட்டால் போதும். தண்ணி சுத்தமாக வற்றினதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த ப்ராசஸை பண்ணணுங்க. இது நீங்கள் மிளகா சட்னி மாதிரி சாப்பிட்லாம், கார சட்னி மாதிரியும் சாப்பிட்லாம். அதை தான் நான் சொன்ன மாதிரி multi பர்பஸ் விழுது. இது எண்ணெயோடு சேர்த்து நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி இருந்ததுன்னா கூடிய இதில் இதுவாகும். இது நம்ம ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு மாதத்துக்கு இருக்கும். ஆனால் அப்பப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு விழுது இருந்தால் போதுங்க, சமையல் ராணி நீங்கள் தான். உருளைக்கிழங்கு வறுவலில் கூட நம்ம போட்டு வறுத்துடலாம். நல்லா கூல் பண்ணிவிட்டு பாட்டிலில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான விழுது ரெடி ஆகிடுது. multi பர்பஸ் paste விழுது ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.